பகல்காம் தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்தது. இதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கு இடையே பரஸ்பர தாக்குதல் நடைபெற்று வருகின்றது. இதனால் india பாகிஸ்தான் நாட்டில் பெரும் பதற்றம் நிலவி வருகின்றது. கடந்த வாரம் காஷ்மீர் பகுதியில் பாகிஸ்தான் பயங்கரவாத கும்பல் சுற்றுலா பயணிகளை சுட்டு வீழ்த்தினர். இதற்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் பெயரில் பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்புகளை தாக்கியது. ஆபரேஷன் சிந்தூரை இந்திய ராணுவம் வெற்றிகரமாக நடத்தி முடித்திருந்தது. இதற்கிடையே இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தே தீருவேன் என பாகிஸ்தான் உள்ளது. அதன் தொடர்ச்சியே நேற்று முன்தினம் பாகிஸ்தான் ராணுவம் தரப்பிலிருந்து பஞ்சாப் மாநில எல்லை பகுதிகள் மற்றும் பதினைந்து நகரங்களை குறிவைத்து ட்ரோன்களை பறக்கவிட்டது. இதனை வானிலேயே இந்திய ராணுவம் வீழ்த்தியது. பாகிஸ்தான் தாக்குதலை india தரப்பில் முறியடித்தாலும் நேற்று முழுக்க எல்லை பகுதியில் பதற்றமான சூழ்நிலை உருவானது. நேற்று இரவு ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளில் பாகிஸ்தான் ராணுவம் பதிலடி கொடுக்க ஏவுகணை மற்றும் ட்ரோனை பறக்கவிட்டது. இந்திய படைகள் அதனை இடைமறித்து அழிக்க துவங்கியது. இரு தரப்பிற்கும் இடையே பதற்றம் அதிகரித்து வரும் சூழலில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah நேற்று இரவு எல்லை பாதுகாப்பு படைகளின் இயக்குநர் ஜெனரல்களோடு பேசியிருக்கிறார். தாக்குதல் குறித்த தகவல்கள் கிடைத்த உடனேயே எல்லை பாதுகாப்பு படைகளின் இயக்குநர்களை தொடர்பு கொண்ட amitshah அங்கு நிலவும் சூழல் குறித்து கேட்டறிந்தார். இந்தியாவில் விமான சேவை பெரிதாக பாதிக்கப்படவில்லை. மேற்கு பகுதிகளில் உள்ள ஒரு சில விமான நிலையங்கள் மட்டுமே மூடப்பட்டுள்ளன. மற்றபடி டெல்லி உட்பட முக்கிய நகரங்களில் விமான சேவை இயல்பாகவே உள்ளது. இதற்கிடையே விமான நிலைய பாதுகாப்பு குறித்தும் அமைச்சர் amitshah மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படையின் இயக்குநர் ஜெனரலோடு ஆலோசித்துள்ளார். உள்துறை அமைச்சர் என்பதால் எல்லை பாதுகாப்பு படை amitshah கட்டுப்பாட்டில்தான் வரும். இதன் காரணமாகவே தாக்குதல் குறித்த தகவல் கிடைத்த உடனேயே இரவோடு இரவாக amitshah ஆலோசனை நடத்தியுள்ளார். amitshah பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் கொடுத்த ஒப்புதலின் பேரில் நேற்று இரவு பாகிஸ்தான் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்த தொடங்கியது. india பாகிஸ்தான் வான் பாதுகாப்பு மையங்களை நோக்கி தாக்குதல் நடத்தியது. லாகூர், சியால்கோட்டை தொடர்ந்து கராச்சியிலும் இந்திய ராணுவம் தொடர் தாக்குதலை நடத்தியது. பாகிஸ்தானின் உளவு விமானம் ஒன்றும் தற்போது வீழ்த்தப்பட்டதாக வீடியோ காட்சிகள் எல்லாம் வெளியானது. நேற்று நடந்த தாக்குதலிலும் பாகிஸ்தான் தர்பாருக்கு தான் சரியான பதிலடியை india கொடுத்துள்ளது என்றும் இதுவரை முழு அளவில் பாகிஸ்தானுக்கு தான் சேதாரம் என்றும் சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.